இல்லாம வாங்க வீட்டுக்குள்ள வாங்க உட்காருங்க, என்னாச்சு, எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன படபடன்னு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் நம்ம மீனா வந்து சொல்றாங்க, இல்ல ஒருத்தன் என்னை பின்தொடர்ந்து வந்துட்டே இருந்தான், அதான் எனக்கு பயமாயிடுச்சு, இந்த தெருவுக்குள்ள வந்தேன், உங்க வீடு எனக்கு இங்க இருக்குன்னு ஞாபகம் வந்துச்சு, அதான் வீட்டுக்குள்ள வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓ அப்படியாச்சு, கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க, அவன் போயிருவான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது யார் எவனன்னு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி நம்ம வித்யாவும் கேக்குறாங்க. இல்ல தெரியல, எதுக்கு இப்படி ஃபாலோ பண்ணி வாரான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா வந்து குழப்பத்துல குழம்பிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம வித்யா வந்து செல்ல நோண்டிட்டு அப்படியே பெட்லயே வச்சிருப்பாங்க. கதவை தட்டணும்னு யாருடா இது கதவை தட்டுனா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறக்கக்காண்டி போயிருப்பாங்க. சோபாலேயே இப்போ மொபைல் இருக்கும். இன்னொரு பக்கம்னா ரோகிணி பாத்துருந்தாங்க, ஐயோ இது முத்துவோட மொபைல மீனா பக்கத்துல இருக்கே, மீனை பாத்துட்டாங்கன்னா அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி வந்து ரொம்பவே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம வித்யாட்ட கண்ணை காமிச்சிட்டே இருக்காங்க, அந்த போனை எடு போனை எடு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம ரோகிணி என்ன பண்ணுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த போனை மீனா பாத்திரக்கூடாதே பாத்திரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணிக்கு கை கால்லாம் ரொம்பவே ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சது. அது நம்ம மீனா வந்து ரோகிணியை பாக்குறாங்க. ஏன் ரோகிணி உங்களுக்கு கை கால்லாம் ஆடுது, நான் தான் பயந்து பயந்து வந்திருக்கேன்னா நீங்களும் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு உங்களுக்கு கையெல்லாம் நடுங்கிட்டு இருக்கு, ரொம்ப வேத்து ஊத்துதே உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்ல ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரோகிணி. ரோகிணிக்கு எதுக்கு அப்படி வேத்து ஊத்துது அப்படின்னா போனை பாத்திரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி ரொம்பவே பயந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம வித்யாட்ட கண்ணா காமிக்கவும் நம்ம வித்யாவும் மொபைலை நைஸா எடுத்துதாங்க. அது மட்டும் இல்லாம மீனா அங்கிட்டு வெளியே போய் எட்டி பார்ப்போம், அவன் போயிட்டானா இல்லையா அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க. போன உடனே நம்ம மீனா என்ன பண்றாங்க அப்படின்னா, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன், அது மட்டும் இல்லாம முத்துட்டு இந்த விஷயத்த சொல்லணும், அது யார் என்னன்னு முத்து கண்டுபிடிப்பாரு இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம மீனா வந்து வித்யாவோட வீட்டுல இருந்து கிளம்பி இருந்தாங்க. இன்னொரு பக்கம்னா நம்ம ரோகிணி வந்து வித்யாவை பயங்கரமா திட்டுறாங்க. இப்ப மட்டும் அவன் இந்த போனை பார்த்திருந்தா நடந்ததே வேற, அவ்வளவுதான், நான் அந்த வீட்டுல இருந்திருக்க முடியாது, இவ்வளவு நான் கஷ்டப்பட்டது எல்லாமே வேஸ்ட் ஆயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரோகிணி பயங்கரமா வித்யாட்ட சண்டை போடுறாங்க. வித்யா என்ன பண்றாங்க அப்படின்னா, சரி இந்த போனை நான் பாத்துக்கிறேன், இனிமேல் இப்படிலாம் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம ரோகிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, இனிமே இந்த போனை நீ கையில வச்சுட்டு இருந்தா அவ்வளவுதான், இந்த போனை எங்கேயாட்டும் ஆத்துலயோ குளத்துலயோ இல்லைன்னா கடல்லையோ வீசிடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வித்யாவும் போனை கொண்டுட்டு போறாங்க, எங்கேயாச்சும் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமயம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம வித்யாவோட செருப்பு வந்து அத்துறது ஒண்ணு செருப்பு கடைக்கு போறாங்க. அப்ப பார்த்தா ஆட்டோ வருது, செருப்பையும் சரி பண்ணியாச்சு, ஆட்டோவும் வந்துட்டு சரி பீச்ல போய் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோல ஆரம்பிச்சுல என்ன பண்றாங்க அப்படின்னா, போனை தெரியாம கீழே போட்டுருந்தாங்க நம்ம வித்யா. போனை இப்ப யாரு எடுக்கிறாங்க அப்படின்னா, செருப்பு கடையில ஒரு வேலை பாக்குறவங்க தான் எடுத்து வைக்காங்க. போன் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வைக்காங்க. அது மட்டும் இல்லாம போனை ஆன் பண்ணும் போதுல நம்ம முத்துவோட போட்டோ இருக்கு. அதை பார்த்த உடனே அந்த செருப்பு கடையில வேலை பாக்குறவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இது முத்துவோட செல்லு, இந்த பையன் நம்ம கடைக்கு நல்லா வருவானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த போனை எடுத்து வச்சிருக்காங்க. நம்ம முத்துக்கிட்ட போக போது அது மட்டும் இல்லாம இந்த போன் இந்த இடத்துக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து யோசிக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம பக்கத்துல எங்கேயாச்சும் கேமரா இருக்கா அப்படிங்கிற மாதிரி நோட் பண்ண போறாங்க. வித்யா தான் கையும் களவுமா அம்பட போறா. வித்யாட்ட நம்ம முத்து வந்து அரட்டி மிரட்டி கேட்டாங்கன்னா உண்மையெல்லாம் வளர போறா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. வளர்னா நல்லா இருக்கும்னு கூட தோணுது. முத்துக்கும் மீனாக்கும் சரி, மீனாவோட குடும்பத்துக்கும் முத்துவோட குடும்பத்துக்கும் சரி, நம்ம ரோகிணியை பத்தி எல்லா விஷயமும் தெரிய வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விருப்பப்படுறேன். நான் இல்ல, எல்லாருமே அதான் விருப்பப்படுறோம். அதான் நடக்க மாட்டேங்குது. கூடிய சீக்கிரம் நடந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.